எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 7.
ஐயோ, அது உப்பாவோ என சந்தேகித்தான் முத்து. உருவம் பக்கத்தில் வந்துவிட்டது. இருண்ட மேகம் நிலவை விட்டு சட்டென்று விலகியது. வெளிச்சத்தில் அது வேறு யாருமில்லை, சுஜித்ரா. அது யாரு என கேட்டு முகத்தில் டார்ச் அடித்தாள். அதற்குள் மாறாப்பை சரி செய்து கொண்டாள் சாயிரா. ஆ, நல்ல பணியானு நான் நினைச்சு, என்னடா பூனை ராத்திரியில மஸ்தானை பார்க்க ரோட்டோட போகாம முடுக்கோட போகுதுன்னு, இப்ப இல்ல தெரியுது எதுக்கு வருதுன்னு என்றாள் சுஜித்ரா. மைனி மைனி சத்தம் போடாதீங்க மைனி என கெஞ்சினான் முத்து. பகல்ல மானியம் போல நடப்பு, ராத்திரியில இந்த வேலையா? சாயிரா உனக்க வலியா பார்த்த அந்த செல்லம் காலையில எல்லார்கிட்டையும் சொல்லட்டா இல்ல இப்ப பறையாம் என்றாள். சேச்சி சேச்சி சொல்லாதீங்க சேச்சி, நான் முத்துவை தான் கட்டுவேன், ப்ளீஸ் சேச்சி என கெஞ்சினாள் சாயிரா. பதிலுக்கு முத்துவும் கெஞ்சினான். மைனி மைனி என்ற போதும் சுஜித்ரா அசரவில்லை. அவளுக்கு ஏதோ துருப்புச்சீட்டு கிடைத்தது போல் துள்ளினாள். போடி, உனக்கு குறைச்சி கொழுப்பு கூடி போச்சு, நீங்களை இப்படி சும்மா விட்டா போதாது, லவ் அதுவும் ராத்திரியில் லவ். மைனி மைனி சத்தம் போடாதீங்கோ, உப்பா அரைஞ்சா செத்து போயிடுவாரு மைனி. என்னடா மைனி, நான் ஒரு சோலி சொன்னா நீ கேட்க மாட்ட, என்ன பார்க்காம போயிருவ, நான் விழிச்சா நீ வாரேன்னு சொல்லும், அடுத்து வாராது. மைனி காலையில வாரேன்னு சொன்னேனே, இது துலுக்கமாறு அறியணும், அவனுவ உன்னை அடிக்கணும் என்றாள் அவள். மைனி என்ன மைனி என முத்து கெஞ்ச, சேச்சி சேச்சி என சாயிரா கெஞ்சவும், இனி நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன் மைனி ப்ளீஸ் என்றான். நின்ன விடலாம், ஆனா இவளை விடாம பாடில்ல, என்ன ஒரு நாள் இவ மினுக்கிட்டு தழுக்கிட்டு நடக்கான்னு சரஸ்வதி அக்கா கிட்ட சொல்லியிருக்கு. போட்டு மைனி என்று சுஜித்ரா கைகளை பிடித்தான். சேச்சி மாப்பாக்கணும் சேச்சி, கேவலப்படுத்துறாதீங்கோ சேச்சி என்ற கெஞ்ச, விடுடா கையே என்று கையை உதறிவிட்டு அப்படியே வீட்டுக்கு நடந்தாள். முத்து, நான் சமாதானப்படுத்திக்கிறேன், நீ வீட்டுக்கு போ, ஒன்னும் ஆகாது, அவ சொல்ல மாட்டா, அப்படி சொன்னா நான் இருக்கேன், பயப்படாத என்று கையை பிடித்து சொல்லிவிட்டு சுஜித்ரா பின்னால் ஓடினான். சாயிரா முடுக்கு வழியே வீட்டுக்குச் சென்றாள். மைனி மைனி மிண்டாத வா, ஒச்ச வைக்கல்லே, வீட்டில் வா என்றாள். முத்துவிற்கு சற்று சமாதானம் வந்தது. வீட்டின் முன்னால் பிள்ளைகள் இரண்டும் விளையாடிக் கொண்டிருந்தது. வீட்டின் முன்னால் சுற்றுச்சுவர் உண்டு. அது மண்ணில் வெட்டப்பட்ட வெட்டுக்கள் கொண்டு கட்டப்பட்டது. முன்னால் ஒரு கேட் இருக்கும். ஐ சித்தப்பா என்று கூறிவிட்டு சின்ன பையன் கேட்டான், கோயம்புத்தூர் போயிட்டு வந்த பிறகு வரலையே சித்தப்பா, நீ ஏன் வரமாட்டியா? இனி சித்தப்பா எப்ப கூப்பிட்டாலும் வரும். ஆமா, அத்தை எங்க மைனி என நந்து அம்மாவை விசாரித்தான். அவரு மோள வீட்டுல போய் 3 நாள் ஆச்சு, நீ அகத்து வா.
இதற்கு முன்பும் ராத்திரியில் போவான். ஆனால் ராஜா மாதிரி போவான். நந்து அண்ணன் அம்மா இருக்கும். இன்று முதல் முறையாக கூனி குறுகி பெட்டி பாம்பாக அடங்கி போக வேண்டியதா போச்சு. பிள்ளைகள் முத்துவின் கைகளில் ஆளுக்கு ஒரு பக்கமாக தொங்கினார்கள். இது அவர்கள் வழக்கம். ரூபாய் கையில் கொடுத்துவிட்டு 10 முட்டை, அரை கிலோ ஆரஞ்சு, ஆப்பிள், பிரெட்டு எல்லாம் வாங்கி வரச் சொல்லி பை எடுத்து கையில் கொடுத்தாள். இனி சொல்ல மாட்டாள் என நினைத்தான். பைசா வேண்டா, நீங்க வச்சுக்கங்க என்றான். பிரச்சனை ஒன்னும் இல்ல, நான் பறஞ்சது கேட்டா மதி என்றாள் அதிகாரத்துடன். சாயிராவுக்காக எந்த மறுப்பும் பேசாமல் திரும்பவும் சிரித்துக்கொண்டே நின்றான் முத்து. சீக்கிரம் வா என்றான். இப்போதுதான் நிம்மதி வந்தது முத்துவிற்கு. எதற்கும் சாயிராவை பார்த்துட்டு போயிடலாம், இல்லையென்றால் அவன் என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்று நினைத்து ராத்திரி பூரா உறங்க மாட்டாள். நேரா உப்பா கடைக்கு போனான். கையில் பையோடு ஜன்னல் போல் அழி போட்ட கதவின் முன் நின்றான். உப்பா என்றான். என்னடா என்றார். சும்மா வந்தேன், பப்படம் இருக்கா என கேட்க ஈராளன் சிரித்துக்கொண்டே கதவை திறந்தான். கடைக்குள் சென்றான் முத்து. யாருக்கடா பப்படம் என்று பாத்தும்மா கேட்க சாயிராவும் ருக்கியாவும் முத்து குரல் கேட்டு ரூமிலிருந்து வெளியே வந்தார்கள். பிரச்சனை ஒண்ணுமில்ல என்று சாயிராவை ஓரக்கண்ணால் பார்த்து சொன்னான். என்னடா பிரச்சனை என்று உப்பா கேட்க, பப்படம் இல்லாட்டா பிரச்சனை ஒண்ணு இல்லைன்னு சொன்னேன். சரி, பப்படம் யாருக்கு என்றார் உப்பா. அதைத்தான் நான் முதல்ல கேட்டேன் என்றாள் பாத்துமா. நந்த அண்ணன் வீட்டுக்கு. சரிதான், அதான பார்த்தேன். வாலிப பிள்ளைய ஒரு குறைச்சலும் இல்லாம 9 மணிக்கு விழிச்சு சாதனை வாங்க சொல்லுதுன்னா அந்த செய்தான் தான் சொல்லுவா என்று பாத்துமா கூறிவிட்டு சாயிராவை பார்த்து 5 பப்படம் எடுத்து மடக்கி கொடு என்றாள். பப்படத்தை எடுத்து பேப்பரில் மடக்கி கொடுத்துவிட்டு சந்தோஷத்தோடு பார்த்தாள். முத்து அவளை பார்த்து கண்ணாலேயே சந்தோஷமா உறங்கு என்றான். டேய் முத்து, வேற ஏதாவது வாங்க சொன்னாளாடா என கேட்டாள் பாத்துமா. ஆமா, அதான பார்த்தேன், வேற சொல்லாம இருக்க மாட்டாளேன்னு. சரி, போய் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுல போய் கடந்து உறங்கு, பயலுவளுக்கு கூட சினிமாவுக்கு என்னதும் பெயராத என்று கரிசனையோடு சொன்னாள் பாத்துமா. முத்து வீட்டை பார்த்து நடந்தான். ஈராளன் சிரித்துக்கொண்டே பாய்லரை கழுவி கொண்டிருந்தான். அதில் சூழ்ச்சி தெரிந்தது.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 7
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 8. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.